வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு அருமையான குழம்புங்க, பூண்டு மிளகு குழம்பு. ஸோ பூண்டு மிளகு குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: பூண்டு பல்லு நியர்லி ஒரு 20ல இருந்து 25 உரிச்சு வச்சிருக்கேன். 5 டீஸ்பூன் மிளகு, 3 டீஸ்பூன் வர கொத்தமல்லி, 3 டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை வந்து நல்லா பிச்சு ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது நல்லா அலம்பிட்டு ஊற வைக்கணும், ஏன்னா புளியில வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் ஒட்டி இருக்கும். ஸோ அலம்பி ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நியர்லி ஒரு 1/4 கப்பு தேங்காய் துருவல், தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஜீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன், தாளிக்கிறதுக்கு ஒரு 2-3 டீஸ்பூன் நல்லெண்ணெயும் 1/2 டீஸ்பூன் கடுகும், தேவையான அளவுக்கு தண்ணி, 3 கொத்த கருவேப்பிலை. இப்ப நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா மிளகு, தனியா, இந்த துவரம்பருப்பு, ஜீரகம் இது எல்லாத்தையுமே எண்ணெய் விடாம வரட்டு வாணலியில வறுத்து வச்சுட்டு பார்க்கலாம். சோ இதுல வந்து மிளகு மட்டும்தான் காரத்துக்கு, மிளகா அதெல்லாம் சேர்க்கறது கிடையாது. வாரத்துக்கோ அல்லது 10 நாளைக்கு ஒரு தடவை அந்த குழம்பு செஞ்சு சாப்பிடுறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சோ வறுத்து எடுத்து வச்சுட்டு பார்ப்போம். எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. தேங்காவையும் ட்ரை வாணலியில அதனுடைய ஈர பசை போற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்ப நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த வறுத்து வச்சது தேங்காய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சு வச்சிருவோம். எல்லாத்தையுமே தண்ணி சேர்த்து விழுதா அரைச்சு வச்சிருக்கேன். புளியிலையும் நியர்லி 1 கப் தண்ணி விட்டு நல்லா வடிகட்டி அந்த சாறு எடுத்து வச்சிருக்கேன். பூண்டு ரெடியா இருக்கு. பாத்திரத்துல நல்லெண்ணெய் விட்டு கடுகு வெடிக்க விட்டாச்சு. இப்ப அந்த பூண்டை வந்து போட்டு வதக்கிடுவோம். பூண்டு வதங்கின உடனேயே அரைச்ச விழுத போடணும். ஸோ கொஞ்சம் வதங்கட்டும். பூண்டு வதங்கியாச்சு. இப்ப நம்ம அரைச்ச விழுத சேர்த்துடலாம். ஸோ மிளகு காரம் அது, அதனால நம்ம நிறைய ஊற்றி இப்படியே சாப்பிட்றத விட அப்படியே சாதத்துக்கு கொஞ்சமா விட்டு விட்டு சாப்பிடணும். அதை நார்மல் குழம்பு சாம்பார் விட்டு சாப்பிட்ற மாதிரி இல்லாம. ஸோ இதை இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சியில இருக்கிறத எடுத்துக்கலாம். மிக்சியில கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒட்டை அப்படியே அரைச்சது எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்படியே வதக்குவோம் பூண்டோட சேர்த்து. இது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா புளி தண்ணி விட்டு மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு அதெல்லாம் சேர்த்துடலாம். விழுது சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப அப்படியே புளி தண்ணியை சேர்த்துருவோம். புளி தண்ணியை விட்டு மஞ்சள் பொடி, உப்பு டேஸ்ட் எல்லாமே நம்ம வந்து நம்மளை பொறுத்தது. கண்டிப்பா வேற எந்த காரத்துக்கு மிளகாவோ பச்சை மிளகா வர மிளகா எதுவுமே வேண்டாம், மிளகு மட்டும்தான். ஸோ இது கூட இப்ப உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இது நல்லா புளியுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். அதே மாதிரி குழம்பும் நல்லா திக்கா வரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம், ரொம்ப திக்கா இருக்கிறதுனால. ஸோ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. புளியோட பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. உப்பு டேஸ்ட் எல்லாம் தேவையான அளவுக்கு போட்டாச்சு. ஸோ காரமும் மிளகு காரம் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. ஸோ Poondhu Milagu Kuzhambu நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நிறுத்திடலாம்.
சூடான சாதத்துல நல்லெண்ணெய் விட்டு இதை ஊத்தி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப தேவாமிர்தமா இருக்கும். இந்த மாதிரி நம்ம நல்லா கொதிக்க விட்டு எடுத்து வைக்கிற குழம்பு நியர்லி ஒரு 3-4 நாள் வரைக்குமே நல்லா இருக்கும். ஸோ அப்பப்போ கொஞ்சமா சாதத்துல ஊத்தி நம்ம சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியில சந்திக்கலாம். Thank you.